வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புளியஞ்சோலையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அங்கே இருக்க எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி அதனுடைய கிறிஸ்டியை நாங்கள் பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, இயற்கை எழில் கொஞ்சம் புளியஞ்சோலை வந்து தமிழ்நாட்டில் வந்து திருச்சி மாவட்டத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு மலை பிரதேசம் தான் சொல்லலாம். இது வந்து கொல்லிமலையின் அடிவார பகுதியாகவும் இருக்கிறதா. இந்த மலையானது வந்து இயற்கையான சூழலில் வந்து பசுமையாகவும் குழு குழு என சூழ்நிலையில வந்து அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். புளியஞ்சோலை நீர்வீழ்ச்சிக்கு வந்து பெயர் பெற்றதாக தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, இங்கு உருவாகும் அருவியின் அழகை வந்து பார்த்து கொண்டே இருக்கலாம்னு சொல்லலாம். ஆகாய கங்கை எனப்படும் மலை உச்சியில இருந்து உருவாகும் நீர்வீழ்ச்சிகளை வந்து புளியஞ்சோலையும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. தூரத்தில் வந்து வரும்போதே வந்து சலசலவென்று தண்ணீரின் சலங்கை சத்தம் வந்து பறவைகள் கீச்சிடும் சத்தம் என்று நம்மளை வந்து வரவேற்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சுற்றிலும் வந்து மலை நடுவே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பாறைகள் மீது ஏறி வந்து துள்ளி குதித்தோடும் நதியின் தீர்த்த யாத்திரையும் உள்ளம் கொள்ளை கொள்ளும் வந்து சுற்றுலாத்தலமான புளியஞ்சோலையின் இயற்கை இன்பத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இங்குள்ள காடுகளில் வந்து விதவிதமான மரங்களும் கனி தரும் மரங்களும் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வந்து கனிகளின் வாசனையுடன் மூலிகைகளும் கைகோர்த்து கொள்ள அந்த வாசனை அதாவது ஜீக்கள் பந்தியில மனசு திக்கு முக்காட வைக்கிறதுன்னு சொல்லலாம். குழந்தைகள் வந்து விளையாட ஊஞ்சலும் குட்டி பூங்காவும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறதா. புளியஞ்சோலையில இருந்து திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா, நெஞ்சில ஒரு ராகம் இசைப்பது போன்ற ஒரு பிரம்மை வந்து அது வந்து அந்த மூலிகை நீரோடையின் ஒரு துள்ளல் நடையே அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து சாகச சுற்றுலா பிரியர்களுக்கு வந்து ஒரு சிறந்த இடம் என்று சொன்னால் வந்து புளியஞ்சோலையை வந்து நாம சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டில பார்த்தீங்கன்னா நாங்கள் புளியஞ்சோலையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.